இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
நம் உணவுப் பொருட்களில் எப்போதும் பாலுக்கு மிக முக்கிய இடம் உண்டு. உணவு சாப்பிடுவதை விட பால் குடிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பாலில் சத்துக்கள் அதிகம். அது ஒரு சர்வரோக நிவாரணி என்கிற ரீதியில்தான் பால் நமக்கெல்லாம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. பால் குறித்து நிலவும் தவறான கருத்துக்களும் உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் சில உண்மைகளும் இங்கே. பாலில் protein, calcium, vitamin, potassium, magnesium போன்ற சத்துக்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. உணவு சாப்பிடாவிட்டாலும் பால் குடித்தால் போதும் போன்ற சமாதானங்களை பலமுறை கேட்டிருப்போம். தொடர்ந்து இப்படி செய்வதால் உடலில் இரும்புச்சத்து குறைபாடு, இரத்த சோகை போன்றவை ஏற்படும். சாப்பிடும் உணவாகவே பால் இருப்பது தவறு. காலையில் சரிவிகித உணவு அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பால் குடித்தால் எல்லா சத்துக்களும் கிடைத்துவிடும் என்று காலையில் ஒரு டம்ளர் பால் குடித்து செல்பவர்கள் பின் நாட்களில் பல்வேறு உடல் உபாதைகளை சந்திப்பார். காலை உணவில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ் போன்றவை நிச்சயம் இடம் பெற்றிருக்க வேண்டும். நீண்ட நேரம் இடைவெளி இருப்பதால் மூளைக்கு குளுக்கோஸ் தேவைப்படும். அதனால் வெறும் பாலை காலை உணவாக எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். பால் குடித்தால் கால்சியம் சத்து அதிகம் கிடைக்கும் என்ற எண்ணத்தை முதலில் கைவிடுங்கள். பாலை விட ராகி, ராஜ்மா, சோயாபீன்ஸ் போன்றவற்றில் பன்மடங்கு அதிகமான கால்சியம் சத்துகள் இருக்கின்றன. கால்சியம் சத்து கிடைப்பதற்கான ஒரே வழி பால் மட்டும்தான் என்கிற தவறான புரிதலை கைவிட வேண்டும். என்னதான் கால்சியம் வேண்டுமென சத்து நிறைந்துள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டாலும் அதனை ஈர்த்து உடலில் கால்சியம் சத்தை சேர்க்கும் விட்டமின் டி அவசியம். விட்டமின் டி சத்து இருந்தால்தான் நாம் எடுக்கும் கால்சியம் சரியாக உடலில் சத்தாக சென்று சேரும். பால் குடித்தால் எலும்புக்கு வலு சேர்க்கும் என்பதில்லை. எலும்பு முறிவு ஏற்பட்டால் கூட சேர்க்கும் தனித்துவமான சத்துக்கள் எல்லாம் எதுவும் பாலில் இல்லை. பாலில் இருக்கும் அமினோ ஆசிட் தூக்கத்திற்கு உதவும் ஹார்மோனை அதிகம் சுரக்கச் செய்கிறது. அதனால் இரவு நேரத்தில் பால் குடித்தால்தான் தூங்க முடியும் என்பது போல பால் திணிப்பது தவறு. என்னதான் லிட்டர் கணக்காக பால் குடித்தாலும் சஞ்சலத்துடன் இருக்கும் மனதிற்கு தூக்கம் வராது. நிம்மதியான தூக்கத்திற்கு அமைதியான அலைப்பாயாத மனம் இருந்தாலே போதும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.
இது.